அனைவருக்கும் வணக்கம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, மிதுன லக்னத்துக்கு உண்டான பலனை பார்க்குறோம். இப்போ மிதுன லக்னம் ALP லக்னம், என் வயதினுடைய லக்னம் மிதுன லக்னம் வரும்போது ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார் சார். இவர் வித்தியாசமா ஏதாவது பண்ணணும்னு எதிர்பார்ப்பார். அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா இவருக்கு? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இவருடைய நிகழ்வுகள் எல்லாமே வித்தியாசமா நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பார்ப்பார். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு நிகழ்வுல இருக்கும்போது ஏழாம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் அதிகாரம் மிக்க ஒரு, ஏன்னா குரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தினர் மூலமாகவே ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் நடக்கும். இந்த கிளாஷே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமா? இருக்கும். யாராலேயே நடக்கும்? ஒன்று பேச்சால, இன்னொன்று குடும்பத்தால். ஓகேங்களா? அவங்களுடைய குடும்பத்தினாலேயே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மையும், பேச்சினாலேயே கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மையும் இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் என்ன சொல்லணும்னா நெகட்டிவ் தாட்ஸ் தான். அகைன் என்ன நெகட்டிவ் தாட்ஸை கிரியேட் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலி மேட்டரா வந்து ஏதாவது ஒரு இஷ்யூ கிரியேட் ஆகி அதன் மூலமாக பிரச்சனை. உங்க பேச்சை வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. உங்க வருமானம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுனாலே ரெண்டு பேருக்கு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய தன்மை இருக்கும். அவங்க குடும்பத்தினர் மூலமாகவே கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய தன்மை இருக்கும். அவங்க பேச்சின் மூலமாக உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இந்த ஆசிலேஷன் மைண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு வீட்டில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் கிரியேட் பண்ணுவாரானா கண்டிப்பாக கிரியேட் பண்ணுவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஏற்கனவே இந்த ஏழாம் இடத்துல ஆறாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல ஏற்கனவே உட்கார்ந்தாவே கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? அந்த ஆளுமையை பிடிக்காத ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த ஆளுமை இருக்கு இல்லைங்களா? ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளுமை சில டைம்ல ஒத்து வரும், சில டைம்ல ஒத்து வராது. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு. இந்த கமாண்டா பேசுறதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ரப்ப கிரியேட் பண்ணுமானா கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அடுத்தது ஏழாம் இடத்துல புத பகவான் இருந்தாருன்னா என்ன சார் பலன் சொல்றது? மனைவி வகையில வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன லக்னம் வரும்போது அவங்க வந்து ரொம்ப டேலண்டடா இருப்பாங்க. ஓகேங்களா? டேலண்டடா இருந்தால் கூட லக்னாதிபதி போய் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கார் அப்படின்னா இவங்க டேலண்டா இருக்கிறத, மனைவி டேலண்டா இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் இருக்குமான்னா இருக்கும். அதனால ஒரு அழுத்தம் இருப்பதற்குண்டான தன்மை, இவருடைய வேலை சுமை காரணமாகவே ஒரு அழுத்தமான ஒரு சுச்சுவேஷன் இருப்பதற்குண்டான தன்மை. சார் நான் பிசினஸ் பண்ண போறேன் அப்படின்னு இந்த பிசினஸ்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை, இது எல்லாமே நடக்கும். ரெண்டு பேருக்கும் குடும்ப உறவில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வருவதற்குண்டான தன்மை, இது எல்லாமே ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் பண்ணுவாரானா கண்டிப்பாக பண்ணுவாருன்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் வரும்போது யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. இந்த மாதிரி மிதுன லக்னம் வரும்போது அவங்க வீட்டில் அவங்க அம்மா பேச்சு அவங்க கேட்கக்கூடாது, நம்ம வீட்டில் நம்ம அம்மா பேச்சு நம்ம கேட்கக்கூடாது. கணவன் மனைவி உறவுல மட்டும் 7ஆம் இடத்துல குரு பகவானே இருக்கார் சார். ஏன்னா 7ஆம் இடத்துல கூறியவர் 7ஆம் இடத்துல இருக்கார். அது ஃபேவரபிளான நல்ல பலனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார் சார், அதுவும் நல்ல பலனை கொடுப்பதற்குண்டான தன்மை இருக்கான்னா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு ஆசைகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா குரு வீட்டில் சுக்கிரன் இருக்கக்கூடிய தன்மை ஆசைகள் ஜாஸ்தியாக இருக்கும், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிகம். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கோப்பான ஒரு விஷயமாக இருப்பதற்குண்டான தன்மை தான் இருக்கும். அதனால ஒன்றும் பாதிப்பு ஏதாவது இருக்குமானா பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது சனி பகவான் இருக்கிற தன்மை எந்த விதத்தை வந்து கொள்ளுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள், நீங்கள் அவங்க ஸ்லோவாக இருப்பாங்க, அதனாலேயே உங்களுக்கு டென்ஷன் ஆகும், நீங்கள் ஃபாஸ்ட்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க, அதனாலேயே ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். உங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாகவே ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு வரும். இல்லைன்னா உங்கள் குடும்பத்தினர் மூலமாகவே உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். சார் 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் சார், அதுக்கு என்ன? ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிற அமைப்பு சாதகமான தன்மையை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும். இப்போ வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முரண்பாடான வேற்று மொழியோ இனமோ கொண்ட மனைவி கணவன் வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிற அமைப்பும் சாதகமான தன்மையை கொடுக்குமா? பக்தி மிக்க ஒரு கணவன் மனைவி, அறிவு சார்ந்த ஒரு கணவன் மனைவி வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இன்னும் டீட்டெயில்டாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம் நம்ம. ஓகேங்களா? நன்றி.